குட்டி ரோடிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குட்டீஸ்களுக்கான சாலை போக்குவரத்து குறித்த விழிப்புணர்வு சைக்கிளிங் நிகழ்ச்சி. கோயம்புத்தூர் விழாவின் ஒரு நிகழ்வாக கோயம்புத்தூர் யுனைடெட் ரவுண்ட் டேபிள் நூற்றி எண்பத்தி ஆறு சார்பில் குட்டி ரோடிஸ் எனும் குழந்தைகளுக்கான சைக்கிளிங் நிகழ்ச்சி கோவை கொடிசியா வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று விழாவை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வு குறித்து கோயம்புத்தூர் யுனைடெட் ரவுண்ட் டேபிள் நூற்றி எண்பத்தி ஆறு உறுப்பினர்கள் கூறுகையில், குழந்தைகளுக்கு சாலை பாதுகாப்புகள் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இந்நிகழ்வின் முக்கிய இலக்குகளில் ஒன்றாகும் என்றும், இந்த ஆண்டு மூன்றாவது முறையாக இந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்றும் கூறினர். இந்த விழிப்புணர்வு சைக்கிளிங் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் பங்கேற்றனர்.
Careful, you can front and drive.
இதில் ஐநூறு மீட்டர், ஒரு கிலோமீட்டர், இரண்டு மற்றும் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சைக்கிள் ஓட்டும் நிகழ்வுகள் நடைபெற்றது. குழந்தைகள் எப்படி சாலை விதிகளை பின்பற்றி சைக்கிள் ஓட்ட வேண்டும் என்பதை பற்றி அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இந்த நிகழ்வை நடத்துவதன் மூலம் கிடைக்கும் நிதியை கொண்டு தங்கள் சமுதாய திட்டங்களுள் ஒன்றான கல்வி மூலம் சுதந்திரம் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் புது வகுப்பறைகள் மற்றும் கழிப்பறைகள் கட்டித்தர உள்ளதாகவும் கோயம்புத்தூர் யுனைடெட் ரவுண்ட் டேபிள் நூத்தி எண்பத்தி ஆறு உறுப்பினர்கள் தெரிவித்தனர்.
இது வந்து குழந்தைகளுக்கான ரோட் சேஃப்டி அவேர்னஸ் கொடுக்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய சைக்கிள் ஈவெண்ட்டுங்க. இது ஒரு ஃபன் சைக்கிளிங் ஈவெண்ட்டுங்க. இது நாங்கள் வந்து இது வந்து தேர்ட் எடிஷனாக நடத்திட்டு வரோம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்நூற்றம்பதுலேருந்து தொள்ளாயிரம் பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து கலந்து கொண்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து நாலு வயசுலேருந்து பதினாலு வயசு குழந்தைங்க வந்து இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த விழாவை சிறப்பளிக்க வந்து வந்திருக்கு வந்து கமிஷனர் சார் வந்திருக்காரு. மிஸ்டர் பாலகிருஷ்ணன் சார் வந்து ஃபிளாக் ஆஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஈவெண்ட் நடத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக என்னெல்லாம் முக்கியம், ஒரு ரோட் சேஃப்டிக்கு என்னெல்லாம் முக்கியம்னு அந்த பார்ட்டிசிபேஷனுக்கு எல்லாருக்குமே நாங்கள் வந்து ஹெல்மெட் கொடுக்குறோங்க. ஏன்னா ஒரு ரோட் சேஃப்டிக்கு முக்கியமான விஷயம் வந்து ஹெல்மெட். அதுக்கப்புறம் எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸுக்கும் எப்படி போகணும், ஒரு பைலட்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. சைக்காலஜின்றவங்க வந்து இந்த அவங்க மார்ஷலாக எடுத்து அவங்க வந்து எப்படி இந்த இதை ஃபாலோ பண்ணணும், ரோட் சேஃப்டிக்கு வந்து என்னெல்லாம் முக்கியம், இப்போ ஸ்டாப் ரெட் சிக்னல் வந்தால் ஸ்டாப் பண்ணணும், எல்லோ வந்துச்சுன்னா ஸ்லோ டவுன் பண்ணணும், அந்த மாதிரி க்ரீன் வந்தோன்னா you have to start, அந்த மாதிரி அவங்க சொல்லி கொடுப்பாங்க. ஃப்ரண்ட்ல அவங்க பைலட் வந்துட்டு இந்த இதில் வந்து லெஃப்ட் ஜீப்ரா கிராசிங் வருதுன்னா வெயிட் பண்ணணும், ரயில்வே ட்ராக் வந்ததுன்னா அந்த நேரத்தில் நம்ம ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற இது வந்து ஒரு சின்ன பேசிக்கான விஷயத்தை வந்து நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறோங்க. அப்புறம் எல்லா குழந்தைகளுக்கும் வந்து இது வந்து ஒரு லீடர்ஷிப் ப்ரோக்ராம் மாதிரி எல்லாம் வந்து எல்லாத்தோட மிங்கிள் பண்ணி ஒரு தொள்ளாயிரம் பேர் வித்தியாச வெவ்வேறு வேறு ஸ்கூல்லேருந்து வந்து ப பகிர்ந்து கொண்டது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு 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 என்டர்டெயின்மெண்ட்டான விஷயங்க. நாங்கள் வந்து கோயம்புத்தூர் யுனைடெட் ரவுண்ட் டேபிள்ங்க. இதில் இந்த ஃபண்ட் ரைசர் பண்ணுறோங்க. இதில் வர காசு இப்போ என்ன பணம் இதில் நாங்கள் ரைஸ் பண்ணுறோமோ இதுல வர பணம் அப்படியே கார்கில்ல ஒரு கிளாஸ் ரூம் கட்டுறோங்க. அதுக்கப்புறமேலு கன்னியாகுமரியில ரெண்டு கிளாஸ் ரூம் கட்டுறோங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ அதை லாஸ்ட் டைம் உங்க மீடியா நண்பர்கள் போட்டிருந்தீங்க, kids pedal in Coimbatore, kids can learn in Kashmir. So அந்த மாதிரி இங்கே ஒரு குழந்தைகள் பெடல் பண்ற இதனால நம்மளுக்கு அங்க ஒரு குழந்தை படிக்குங்க.